Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் மரிச்சினி கிழங்கு சிக்கன் வச்சு அசத்தலான breakfast recipe. இட்லி தோசை சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ மரிச்சினி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, கப்பக்கிழங்கு, கம்பு கிழங்குன்னு சொல்லுவாங்க. நல்லா கழுவிட்டு தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. எல்லாமே தோல் நீக்கி எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை விட சின்னதாக கட் பண்ணணும்னா சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சும்மா சட்டியில் சேர்த்து கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் வேக வச்சு எடுக்க போகிறேன். மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து ஒரே ஒரு கொதி வரட்டும். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா தண்ணியை வடித்து எடுத்துடலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். எதுக்காக நம்ம முதல்ல வடித்து எடுக்கிறோன்னா, சில கிழங்குகளில் லேசாக கசப்பு தன்மை இருக்கும். இந்த மாதிரி வடித்து எடுக்கும்போது கசப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. குக்கரில் ஒரே ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேகலைன்னா திரும்ப ஒரு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்கணும், அதே நேரத்தில் குழஞ்சி போயிடக்கூடாது. இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியிலேருந்து எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மண் சட்டியில் செய்ய போகிறேன். மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். தேவையான அளவு எண்ணெய், கொரகொரப்பை பொடிச்ச சோம்பு ஒரு டீஸ்பூன், மூணு வெங்காயம் பொடியாக நறுக்குனது. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு. நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது கெட்டு போகாமல் ஒரு வருஷம் வரைக்கும் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்குனது, ஒரு பச்சை மிளகாய். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி வச்சு வேக வச்சிடலாம். நல்ல பழுத்த தக்காளியாக இருந்தால் சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். சில தக்காளி கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த மாதிரி மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு பொடி உப்பு. ஏற்கனவே கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு தேவைப்பட்டால் திரும்ப சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். முந்நூறு கிராம் போன்லெஸ் சிக்கன். உங்களுக்கு எவ்வளோ சிக்கன் சேர்க்கணுமோ அவ்வளோத்துக்கு சேர்த்துக்கோங்க. அரை கிலோ வரைக்கும் சிக்கன் சேர்த்துக்கலாம். எலும்போட உள்ள பீஸாக இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா சிக்கன் வேகிற வரைக்கும் மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா வெந்து வந்திருக்கு. இனி இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தா மரிச்சினி கிழங்க சேர்த்துடலாம்.
கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமா மிதமான தீயில வச்சு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் கலந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் ரொம்ப குறைவான தீயில கொதிச்சு வரட்டும். மசாலாலாம் கிழங்குல சேர்ந்துருக்கு. இறக்கி வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. ரொம்ப ஹெல்த்தியான breakfast recipe. டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசை சாதோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.